சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். ஈரானானது யுரேனியத்தினுடைய கையிருப்பை அதிகரித்து வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கின்ற அதே நேரம் ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளினுடைய விளைவுகள் குறித்து ஐரோப்பாவை ஈரான் எச்சரித்திருக்கிறது. துருக்கியினுடைய அதிரடி முடிவால் இஸ்ரேல் ஜனாதிபதியினுடைய பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மறுபுறம் விளாடிமிர் புடினினுடைய அணு ஆயுத கொக்கரிப்புகளுக்கு அஞ்சப் போவதில்லை அப்படி என்று சொல்லி பிரித்தானிய பிரதமர் கடும் எச்சரிக்கையொன்றை புடினுக்கு விடுத்திருக்கிறார். இதற்கிடையில் அணு ஆயுத தாக்குதல் குறித்தான அச்சங்கள் எழுந்திருக்கின்ற இந்த நிலையில் ரஷ்யாவானது தன்னுடைய மக்களுக்காக பாதுகாப்பு நடவடிக்கைகளை தொடங்கி இருக்கிறது. மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா போரில் டொனால்ட் ட்ரம்பினுடைய நகர்வுகள் அனைத்துமே தோல்வியில் முடியும் அப்படின்னு சொல்லி விளாடிமிர் புடின் அறிந்து வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய இந்த காணொலியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமின்றி நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவராக இருந்தா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். அந்த வகையில் ஐக்கிய நாடுகளினுடைய அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பினுடைய ரகசிய அறிக்கையின்படி ஈரானானது தன்னுடைய அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான சர்வதேச கோரிக்கைகளை மீறி அதன் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ஆயுதங்கள் தரநிலைக்கு உயர்த்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அசோசியேட் பிரஸ் தெரிவித்திருக்கிறது. சர்வதேச அணுசக்தி ஏஜென்சியினுடைய அறிக்கை அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதியின்படி ஈரானில் நூற்றி எண்பத்தி இரண்டு புள்ளி மூன்று கிலோகிராம் யுரேனியம் அறுபது வீதம் வரை செறிவூட்டப்பட்டிருக்கிறது. இது ஆகஸ்ட் மாத கடைசி அறிக்கையில் இருந்து பதினேழு புள்ளி ஆறு கிலோகிராம் அதிகரித்திருக்கிறது. அறுபது சதவீத தூய்மையில் செறிவூட்டப்பட்டிருக்கின்ற யுரேனியம் தொண்ணூறு சதவீத ஆயுதங்கள் தரமட்டத்திலிருந்து ஒரு குறுகிய தொழில்நுட்ப படிமுறையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சர்வதேச அணுசக்தி நிறுவனம் தன்னுடைய காலாண்டு அறிக்கையில் அக்டோபர் இருபத்தி ஆறு வரை ஈரானினுடைய ஒட்டுமொத்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் ஆறாயிரத்து அறுநூற்றி நான்கு புள்ளி நான்கு கிலோகிராமாக இருந்தது. இது ஆகஸ்ட் மாதத்திலிருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஆறு கிலோகிராம் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறது. சர்வதேச அணுசக்தி நிறுவனத்தின் வரையறையின்படி சுமார் நாற்பத்தி இரண்டு கிலோகிராம் யுரேனியம் அறுபது சதவீதம் தூய்மைக்கு செறிவூட்டப்படுவதன் மூலம் ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்குவது கோட்பாட்டளவில் சாத்தியமாகும். ஈரானால் ஆதரிக்கப்படுகின்ற ஹமாஸ் குழுவால் ஆளப்படுகின்ற காசாவில் ஒரு வருடத்திற்கு மேலாக நடந்து வருகின்ற போருக்கு பிறகு சமீபத்திய மாதங்களில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஏவுகணை தாக்குதல்கள் மாறி மாறி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த அறிக்கைகள் வெளியாகி இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதேவேளை ஈரானிய வெளியுறவு அமைச்சர் தெஹ்ரானுக்கு எதிரான தீர்மானத்தை சர்வதேச அணுசக்தி நிறுவனத்திற்கு சமர்ப்பிப்பதற்கு எதிராக ஐரோப்பிய நாடுகளை எச்சரித்திருக்கிறார். இத்தகைய நடவடிக்கைகள் நிலைமையை மேலுமே சிக்கலாக்கும் என்பதோடு பதற்றங்களை அதிகரிக்க வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியும் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி வலியுறுத்தியிருக்கிறார். இந்த செய்தியை ராய்டர்ஸ் தெரிவித்திருக்கிறது. சர்வதேச அணுசக்தி நிறுவன ஆளுநர்கள் குழு கூட்டத்தில் ஈரானுக்கு எதிரான தீர்மானம் நிலைமையை மேலுமே சிக்கலாக்கும் அப்படின்னு சொல்லி ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ஐரோப்பிய நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். பிரான்ஸ் நாட்டு பிரதமருடன் தொலைபேசியில் உரையாடிய போதே அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த தீர்மானத்தை ஊக்குவிக்கின்ற மூன்று ஐரோப்பிய நாடுகள் தங்கள் நடவடிக்கைகளினுடைய சாத்தியமான விளைவுகளை உணர வேண்டும் அப்படின்னு சொல்லியும், ஏன் அப்படி என்றால் இது மேலுமே பதற்றங்களை அதிகரிக்க வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் ஈரானினுடைய அணுசக்தி திட்டம் குறித்து சர்வதேச அரங்கில் விவாதிக்கின்ற குழுவில் இந்த நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியதாக ஈரான் வெளியுறவு அமைச்சகம் உறுதி செய்தும் இருக்கிறது. இதேவேளை சர்வதேச அணுசக்தி நிறுவனத்துடனான ஒத்துழைப்புக்கு ஈரான் எப்பொழுதும் தயாராக இருப்பதாகவும் ஈரான் தரப்பில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையில் இஸ்ரேல் ஜனாதிபதிக்கு தங்கள் வான்வெளியை பயன்படுத்துவதற்கு அனுமதி மறுத்திருப்பதாக துருக்கியினுடைய ஜனாதிபதி எர்டோகன் தெரிவித்திருக்கிறார். அஜர்பைஜானில் நடைபெறுகின்ற சிஓபி காலநிலை உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள தயாரான இஸ்ரேல் ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் இறுதியில் அந்த பயணத்தை ரத்து செய்யும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. காசா மீது இஸ்ரேலினுடைய தீவிர தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு எதிரொலியாக துருக்கி கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருவதோடு எதிர்ப்பும் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமின்றி இஸ்ரேலுடன் இனி எந்த ஒப்பந்தங்களும் முன்னெடுக்கப் போவதில்லை அப்படின்னு சொல்லியும் அதிகாரப்பூர்வமாகவும் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேல் ஜனாதிபதிக்கு எதிராக தற்பொழுது எடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த முடிவும் காசா தொடர்பில் துருக்கி கொண்டிருக்கின்ற உறுதியை வெளிப்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் ஜனாதிபதிக்கு மறுப்பு தெரிவித்திருப்பதோடு வேறு பாதையை தெரிவு செய்து கொள்ளவும் வலியுறுத்தி இருப்பதாக எர்டோகன் தெரிவித்திருக்கிறார். துருக்கியினுடைய எதிர்பாராத இந்த முடிவால் இஸ்ரேல் ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் தம்முடைய பயணத்தை ரத்து செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பாதுகாப்பு காரணங்கள் மற்றும் நாட்டினுடைய தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு அஜர்பைஜான் பயணத்தை ரத்து செய்வதாக இஸ்ரேல் ஜனாதிபதி மாளிகை அறிவித்திருக்கிறது. காசா மீது இஸ்ரேலானது போர் பிரகடனம் செய்து தொடர்ந்துமே தாக்குதலை நடத்தி வருகின்ற நிலையில் இஸ்ரேலில் இருக்கின்ற தன்னுடைய தூதரை துருக்கி திரும்ப பெற்றது. ஆனாலும் அதன் தூதரகம் தொடர்ந்துமே இஸ்ரேலில் செயல்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இஸ்ரேல் காசா போர் நிலவரம் இவ்வாறு இருக்க, மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா நிலவரத்தை பார்த்தால் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடைய பொறுப்பற்ற அணு ஆயுத கொக்கரிப்புகளுக்கு பிரித்தானியா ஒருபோதும் பயந்து விடாது அப்படின்னு சொல்லி பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அழுத்தமாக தெரிவித்திருக்கிறார். உக்ரைன் ரஷ்யா போரானது ஆயிரம் நாட்களை எட்டியிருக்கின்ற நிலையில் அணு ஆயுத தாக்குதலை முன்னெடுக்கின்ற வகையில் திருத்தப்பட்ட ஆவணங்களில் விளாடிமிர் புடின் கையெழுத்திட்டிருக்கிறார். மேலுமே அணு ஆயுத பலம் கொண்ட நாடுகளால் ஆதரிக்கப்படுகின்ற ஒரு அணு ஆயுதம் இல்லாத நாட்டின் தாக்குதல் இந்த முடிவெடுக்கின்ற நிலைக்கு தங்களை தள்ளியிருப்பதாகவும் புடின் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் பிரேசிலில் நடைபெற்ற ஜி டுவெண்டி மாநாட்டில் கலந்து கொண்ட உலக நாடுகளினுடைய தலைவர்களிடையே உரையாற்றியிருக்கின்ற பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளாத புடினை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அது மட்டுமின்றி உக்ரைனை விட்டு வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்லியும் புடினை கடுமையாக எச்சரித்திருக்கிறார். பிரித்தானியர்கள் அணு ஆயுத போரை எதிர்கொள்ள தயாராக வேண்டுமா அப்படின்னு சொல்லி அவரிடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கு அதற்கு பதிலளித்திருக்கின்ற ஸ்டார்மர் புடின் பொறுப்பற்ற விதத்தில் பேசிக் கொண்டிருப்பதாகவும் அவருடைய அச்சுறுத்தலுக்கு பயந்து பிரித்தானியா உக்ரைனுக்கு வழங்கி வருகின்ற ஆதரவிலிருந்து ஒருபோதுமே பின்வாங்க போவதில்லை அப்படி என்றும் அவர் உறுதியளித்திருக்கிறார். ஏற்கனவே அமெரிக்காவானது தன்னுடைய நீண்ட தூரம் சென்று தாக்குகின்ற ஏவுகணைகளை ரஷ்யாவிற்கு எதிராக பயன்படுத்துவதற்கு உக்ரைனுக்கு அனுமதி அளித்திருக்கிறது. இந்த நிலையில் தற்போது அத்தகைய ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்க பிரித்தானியாவுக்கும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் உக்ரைனுக்கு அத்தகைய ஆயுதங்களை வழங்குகின்ற நிலையில் பிரித்தானியா மீதுதான் முதல் தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி ரஷ்ய ராணுவ ஜெனரல்களில் ஒருவரான ஆண்ட்ரே குருலேவ் எச்சரித்திருக்கிறார். இந்த நிலையில் பிரேசிலில் வைத்து பிரித்தானியாவினுடைய அதிநவீன ஸ்ட்ரோம் சாடோ ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துகின்ற அனுமதி தொடர்பில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்திருக்கின்ற பிரதமர் ஸ்டார்மர் புடினுக்கு எதிரான இந்த போரில் வெற்றி பெற உக்ரைனுக்கு தேவையான அனைத்தையும் நாங்கள் உறுதி செய்வோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றமை மேலுமே பதற்றத்தை அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் ரஷ்யாவும் தன்னுடைய மக்களுக்காக பாதுகாப்பு நடவடிக்கைகளை துவங்கி இருக்கின்ற விடயம் மேலுமே போர் தொடர்பான பதற்றத்தை அதிகரித்திருக்கிறது. மோதலானது உச்சத்தை எட்டக்கூடும் என்ற நிலையில் அணு ஆயுதங்கள் பிரயோகிக்கப்படலாம் என்கின்ற அச்சம் எழுந்திருப்பதை தொடர்ந்து ரஷ்ய ஜனாதிபதி புடின் தன்னுடைய மக்களுக்காக மொபைல் நியூக்ளியர் பங்கர்ஸ் எனப்படுகின்ற நடமாடும் பாதுகாப்பு பேழைகளை பெரிய அளவில் உருவாக்குவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அணு ஆயுதம் பிரயோகிக்கப்படுகின்ற நிலையில் இந்த பாதுகாப்பு பேழைகள் மக்களை கதிரியக்கத்திலிருந்து பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. மூன்று லட்சம் பவுண்டுகள் செலவில் கட்டப்படுகின்ற இந்த பாதுகாப்பு பேழைகளில் ஐம்பத்தி நான்கு பேர் தங்கலாம். தேவை அதிகரிக்கும் பட்சத்தில் நூற்றி ஐம்பது பேர் வரை தங்குகின்ற வகையில் அதை மாற்றி அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த பாதுகாப்பு பேழைகளை வேறு இடங்களுக்கு தூக்கிச் செல்லலாம் அப்படி என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அணுக்கதிர்வீச்சிலிருந்து மட்டுமின்றி குண்டுவெடிப்பால் ஏற்படுகின்ற அதிர்வலைகள், குண்டுவெடிப்பில் வெடித்து சிதறுகின்ற குண்டுகளினுடைய துகள்கள், இடிந்து விழுகின்ற கட்டடங்கள், நச்சுவாயு ரசாயனங்கள் என பல வகையான ஆபத்துக்களில் இருந்து இந்த பாதுகாப்பு பேழைகள் மக்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லியும் நம்பப்படுவதாக கூறப்படுகிறது. இறுதியாக போர் நிறுத்தம் தொடர்பான டொனால்ட் ட்ரம்பினுடைய நகர்வுகள் அனைத்தும் தோல்வியில் முடியும் அப்படின்னு சொல்லி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிந்து வைத்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் பொறுப்பேற்றிருக்கின்ற donald trump வெறுமனே காகித புலி அப்படின்னு சொல்லி புரிந்து வைத்திருக்கின்ற விளாடிமிர் புடின் அவர் ஆட்சிக்கு வரும் வரையில் காத்திருப்பதாக உலக விவகார நிபுணர் ஒருவர் கூறியிருக்கிறார். புதிய அணுசக்தி கோட்பாட்டிற்கு ரஷ்ய ஜனாதிபதி ஒப்புதல் அளித்திருப்பது ட்ரம்ப் மீண்டும் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்னரே முதன்மையான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்ற புடினினுடைய வேகத்தை காட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் ஜனாதிபதியாக பொறுப்பேற்கும் முன்னரே உக்ரைனுக்கான ஆதரவை கட்டுப்படுத்த இருப்பதாகவும் போரை முடிவுக்கு கொண்டு வர அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் donald trump உறுதியளித்திருக்கிறார். பக்கிங்காம் பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை நிபுணரான பேராசிரியர் கிளீஸ் தெரிவிக்கையில், போர் நிறுத்தம் தொடர்பில் donald trump முன்னெடுக்கின்ற நகர்வுகள் எதுவுமே செயலுக்கு வராது என்பதை ரஷ்ய ஜனாதிபதி அறிந்திருக்கிறார். அத்துடன் ஜனாதிபதி zelensky யை படுகொலை செய்துவிட்டு உக்ரைனை மொத்தமாக கைப்பற்றும் திட்டத்தை அவர் ஏற்கனவே வகுத்துவிட்டார் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலுமே போரில் ரஷ்யாவானது தோற்கடிக்கப்படாது என்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் புடின் திட்டமிட்டு வருவதாக பேராசிரியர் கிளீஸ் தெரிவித்திருக்கிறார். ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் என்பது குறிப்பிட்ட சிலரது ஆலோசனைகளை சார்ந்திருக்கும் என்றும் ஜோ பைடனினுடைய முடிவை ட்ரம்பின் மகன் விமர்சனம் செய்திருப்பது அதை உறுதி செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ரஷ்ய ஜனாதிபதி எந்த நிபந்தனை வைத்துக் கொண்டாலுமே அதை ஏற்றுக்கொண்டு போரை முடிவுக்கு கொண்டு வரவே ட்ரம்ப் அரசாங்கம் முயற்சி செய்யும் என்றும், ஆனால் இந்த விடயத்திற்கு உக்ரைன் மற்றும் அதன் ஆதரவு நாடுகள் உடன்பட வாய்ப்பில்லை என்றுமே பேராசிரியர் கிளீஸ் தெரிவித்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த இரண்டு போர்களும், அதாவது இஸ்ரேல் காசா போராக இருக்கட்டும், உக்ரைன் ரஷ்யா போராக இருக்கட்டும், இந்த போரினுடைய போக்குகள் என்பது எதை நோக்கி இருக்க போகிறது, அமெரிக்க ஜனாதிபதியாக donald trump பதவியேற்ற பிறகு அதில் எத்தகைய மாற்றம் ஏற்பட போகுது, அது சாதகமான மாற்றமாக இருக்க போகிறதா பாதகமான மாற்றமாக இருக்க போகிறதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இத்துடன் சமூகம் டிவி இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.